ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மீதியான பழைய சாதத்தை வச்சு எப்படி வந்து ஒரு அட்டகாசமான லெமன் ரைஸ் செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். லெமன் ரைஸ் கூட இதை மாதிரி வந்துட்டு பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நான் வந்துட்டு 2 மீடியம் சைஸ் லெமன் எடுத்து இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேன். உப்பு வந்து நல்லா கரையிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்தது நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது நான் வந்து வச்சுருக்கக்கூடிய சாதம் வந்து மீதியான சாதத்தை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மசாலாவில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பெரட்டி விடுங்க. அதாவது இந்த மீதமான சாதத்தை வந்து முன்னாடியே வந்து பொடிச்சு வச்சுருங்க. உதிரி உதிரியாக வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிட போகிறேன். அடுத்த நாள் காலையில் தாங்க நான் திரும்ப வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போவே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கிறேன். கூடவே கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீர்னதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது பெருங்காயத்தூள் வந்து நல்லாவே வந்து வாசனைக்காக ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது அதையும் சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் இந்த ரெசிபியை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்திட்டு வெங்காயத்தோட வந்து நல்லா உப்பு மிக்ஸ் ஆகி வர மாதிரி பார்த்துக்கலாம். இப்போது ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய சாதத்தை, அதாவது மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சாதத்தை வந்து இது கூட சேர்த்திக்க போகிறேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியில் போயிட்டோம், அதே வந்து நம்ம புளி சாதம் செய்கிறதா இருந்தால் புளி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யணுங்க. இதே லெமனாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதனோட ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சோன்னா போதுங்க. நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். சாதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது அடுப்பை வந்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பெரட்டி விடுங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக சாதம் வந்து சூடேறும். அதே சமயம் நல்லா ஊறினதுனால சாதம் வந்து நல்லா பளபளன்னு உதிரி உதிரியாகவும் நமக்கு கிடைக்கும். ஜஸ்ட் வந்து சாதம் சூடேறினா போதுங்க. ஒரு அட்டகாசமான லெமன் சாதம் வந்து ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.